நெகிரி செம்பிலான் மாநில அரசாங்கம் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு சிறப்பு உதவித்தொகையாக ஆண்டுக்கு ஒருமுறை இருநூறு ரிங்கிட் வழங்குகிறது என சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா கூறினார். மடானி அரசாங்க ஆட்சியில் பொதுமக்கள் நலனுக்காக பல்வேறு சலுகைகளும் உதவித்தொகைகளும் வழங்கப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். அவற்றில் ஒன்றுதான் மாநில அரசாங்கத்தின் இந்த உதவித்தொகை வழங்கும் திட்டமாகும். கடந்த ஆண்டு அனைத்து சமூகத்தினருக்கு ஒரு சேர வழங்கப்பட்ட இந்த உதவித்தொகை இவ்வாண்டு பெருநாள் காலங்களில், குறிப்பாக சீன புத்தாண்டு, நோன்பு பெருநாள், தீபாவளி மற்றும் கிறிஸ்துமஸ் காலங்களில் அந்தந்த சமூகத்தினருக்கு நேரடியாக வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது என குணா தெரிவித்தார். ஆகவே இவ்வாண்டு முதல் கட்டமாக சீன புத்தாண்டு பெருநாளை முன்னிட்டு இங்கு சிரம்பான் ஜெயா சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த எண்ணூறுக்கும் மேற்பட்ட எழுபது வயதுக்கு மேலான சீன முதியோர்களுக்கு தலா ஒருவருக்கு இருநூறு ரிங்கிட் உதவித்தொகை வழங்கப்பட்டது. அதனை அவர்கள் மகிழ்ச்சியுடன் பெற்றுக் கொண்டதை காண முடிந்தது என குணா குறிப்பிட்ட அவர், பிரமுகர்கள் சீன சமூகத்தினருக்கு சீன புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்துக் கொண்டார்.
நம்ம வந்து அது எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவங்களுக்கு இரநூறு வெள்ளி நெகிரி, அதாவது சிரம்பானில் வந்து குறிப்பாக டூன் சிரம்பான் ஜெயில எண்ணூற்றி முப்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க சீனர்கள் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களை இன்றைக்கி கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து ஆளுக்கு இரநூறு வெள்ளி கொடுத்தோம். இது வந்து மாநில அரசாங்கம், அதாவது மாநில மந்திரி புசாரு டத்தோ ஸ்ரீ உத்தாமா அமீனுடீன் அவர்கள் தலைமையில் இந்த காசு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி நாங்கள் வந்து கொடுத்தோம். ஏறக்குறைய வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பத்தெட்டு பர்சன்ட் வந்துட்டாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளான்னைக்கு திங்கக்கிழமை, அந்த ரெண்டு நாளும் ஆஃபீஸ் திறந்துருக்கோம். நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். வர மிச்சம் உள்ளவங்களுக்கு, வர முடியாதவங்க வீட்டில் போய் கொடுத்துருவோம். ஆனால் பக்காத்தான் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆட்சி எடுத்தப்ப நம்ம வந்து இதெல்லாம் சொல்லியிருந்தோம். அப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து அவ்வளோ மாநிலத்தில் வந்து ரிசர்வ் மணி இல்லை. இப்போ வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பில்லியன் வச்சுருக்கோம். அப்போ நிச்சயமாக இனிமேல் இந்த மாதிரி இந்த மாதிரி உதவிகள் நிறையா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மாநில அரசாங்கம் நிறைய உதவிகள் செய்கிறோம். அவங்க வந்து பி ஃபார்ட்டி ஐயாயிரம் வெள்ளிக்கு கீழே சம்பளம் எடுக்கிறவங்க யார் யார் இன்னும் பி ஃபார்ட்டியில் பதியலையோ தயவு செய்து நம்மளுடைய டூன் சிரம்பான் ஜெயா அலுவலகத்தில் வந்து பதிஞ்சிடலாம். நம்ம அலுவலகம் வந்து திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்போதுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் திறந்துருக்கும். மற்ற நாளில் மணி ஒம்போதுலேருந்து மாலை மணி ஆறு வரைக்கும் திறந்துருக்கும். சனிக்கிழமை வந்து காலை ஒம்போதுலேருந்து ஒரு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதனால் யார் யார் இந்த மாதிரி பதியிலையோ தயவுசெய்து வந்து பதிஞ்சிருங்க. மாநில அரசாங்கம் மட்டுமில்லை, பெட்ரோல் அரசாங்கமும் இதே போல் நிறைய சலுகைகளை நமக்கு தெரியாமே நம்ம அக்கௌண்ட்டில் நுழையிற அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அன்பு மக்களே, அன்பு உடன்பிறப்புகளே, தயவு செய்து சிரமம் படாமல் நீங்கள் வந்து நம்ம அலுவலகத்தில் பதிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். கடந்த ஆண்டு எல்லாம் மொத்தமாக கொடுத்தோம். சீ அதாவது மலாய்க்காரர், சீனர், இந்தியர், சபா சரவா கொடுத்தோம். இந்த முறை வந்து என்ன சொல்லிட்டாங்களா மாநில அரசாங்கம், சீன பெருநாளுக்கு சீனருக்கும், மலாய்க்காரங்க பெருநாளுக்கு மலாய்க்காரர்களுக்கும், தீபாவளிக்கு தமிழர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒன்றா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இதை நாங்கள் சொல்லிடுறோம். ஆனால் இன்றைக்கி மன சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த எழுபது வயது வந்து அவங்க வாங்கும்போது மன மனசில் ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு, ஒரு ஆனந்தம். இன்னும் ரெண்டு நாளில் அவங்க வந்து சீன புத்தாண்டை கொண்டு கொண்டாடுறாங்க. இன்றைக்கி வந்து பொங்கல் வாழ்த்தை சொல்லி கொங்சி பச்சோய், கொங்சி பச்சோய், கொங்சி பச்சோய். வணக்கம், நன்றி.